என் அன்புக்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா திங்கள், செவ்வாய், புதன் என்று மூன்று நாட்கள் நடைபெறும். இது இரண்டாம் பாகம். அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை அம்மன் தீச்சட்டி ஏந்தி பட்டி சுற்றி வரும் காட்சியைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக பல இடங்களில் கோவில் திருவிழாவில் கையில் வேப்பிலை ஏந்தி அதன் மேல் தீச்சட்டியை தூக்கி செல்லும் காட்சியை நாம் பார்த்திருப்போம். ஆனால் பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவில் அம்மன் தீச்சட்டியை வெறும் தலையில் ஏந்தி குறைந்தது மூன்று மணி நேரமாவது ஊரில் உள்ள அனைத்து பக்தர்களின் வீடுகளுக்கும் சென்று ஆசி வழங்கி வருவது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த கொடை விழாவின் போது அம்மா தீச்சட்டி ஏந்தி பட்டி சுற்றி வரும் காட்சியைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தீச்சட்டியானது எப்படி இருக்கும் என்றால், ஒரு சாதாரண மண் சட்டி தான். அதன் உள்ளே பருத்தி கொட்டைகளை போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி மேலே ஒரு வெள்ளை துணியை கொண்டு திரியை போல் ஒரு அமைப்பும் வைத்திருப்பார்கள். இதனில் வில்லுப்பாட்டு ஆரம்பித்த சில நேரத்தில் எண்ணெய் எல்லாம் ஊற்றி அதை அப்படியே வைத்து விடுவார்கள். சுமார் இரண்டு மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அந்த பருத்தி கொட்டை நல்லெண்ணெயில் மூடியிருக்கும். அதன் பிறகு வில்லுப்பாட்டின் ஒரு முக்கிய தருணத்தை எட்டும்போது அந்த மேலே இருக்கும் திரி கொளுத்தப்பட்டுவிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி எரிய ஆரம்பிக்கும். அதன் பிறகு அம்மன் சாமி ஆடும் நபர் தீச்சட்டியை தன் தலையில் ஏந்தி பட்டி சுற்ற ஆரம்பிப்பார்.
சாமியாடியின் தலைக்கும் மண் சட்டிக்கும் இடையில் வேறு எந்த ஒரு பொருளும் இருக்காது. ஆனால் பட்டி சுற்றி வரும் வேளையில் அவர் தலையில் சிறிது தண்ணீர் தெளிக்கப்படும், அதாவது பன்னீர் தெளிக்கப்படும். சாமியாடும் மற்ற இருவரும் திருநீரும் அவர் தலையில் போடுவார்கள். வேறு எந்த பொருளும் அவர் தலையில் இருக்காது. அம்மன் தீச்சட்டி ஏந்தியவுடன் தெற்கு தெருவிற்கு தான் முதலில் செல்வார். அங்குள்ள பக்தர்கள் வீடுகளுக்கு சென்று ஆசி வழங்கிவிட்டு அங்கே வீற்றிருக்கும் உச்சினி மகாளி அம்மன் பீடத்திற்கு முன்பு நின்று ஒரு ஆட்டம் போட்டுவிட்டு மீண்டும் பட்டி சுற்றுவதை தொடருவார். அம்மா தீச்சட்டி ஏந்தி குறைந்தது மூன்று மணி நேரமாவது நிச்சயமாக தலையில் அந்த தீச்சட்டியானது இருக்கும். நாம் சாதாரணமாக தம் தலையில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து ஒரு மூன்று நிமிடம் பாதுகாப்பதே கடினம். ஆனால் அம்மா தலையில் தீச்சட்டி கொழுந்துவிட்டு எரிய அதையும் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தன் தலையிலேயே சுமந்து அதை தன் கையில் தொடாமல் பாதுகாத்து மறுபடியும் அம்மன் பீடத்திற்கு முன்பே இறக்கி வைப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. தற்போது அம்மன் தெற்கு தெருவில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சென்று ஆசி வழங்கிவிட்டு மறுபடியும் அம்மன் கோவில் முன்பாக நின்று ஒரு சின்ன நடனம் புரிந்து கொண்டிருக்கிறாள். இதனை அடுத்து அம்மன் கோவிலுக்கு வடதுபுறம் அமைந்துள்ள வைகுண்ட ஐயா வைகுண்டர் கோயில் இருக்கிறது. ஐயா தாங்களின் முன் அதேபோல் சிறிது நேரம் நின்று ஆடிவிட்டுத்தான் மீண்டும் பட்டி சுட்ட கிளம்புவார். ஐயா தாங்கலிலிருந்து திருநாமம் கொண்டு வரப்பட்டு அது பெருமாளுக்கும் சுடலைக்கும் அம்மனுக்கும் பூசப்பட்டு தீச்சட்டிக்கும் போடப்படும். அதனைத் தொடர்ந்து ஐயா தாங்கலிலிருந்து கொடுக்கப்படும் எண்ணெய் அம்மன் தலையில் இருக்கும் தீச்சட்டியில் சிறிது ஊற்றிவிட்டு மீதியை அதற்கென்றே கொண்டு வரும் பக்கெட்டில், அதாவது வாளியில் ஊற்றி விடுவார்கள். இது கோவிலில் மட்டுமல்ல, எல்லார் வீட்டிலும் இதே போல் எண்ணெய் வாங்கி வைத்திருப்பார்கள். அதில் சிறிதளவு அம்மன் தலையில் இருக்கும் தீச்சட்டியில் ஊற்றப்படும். மீதமுள்ளது அந்த வாளியில் வாங்கி செல்வார்கள். இதற்கென்று கூடவே வரும் ஒருவர் தொடர்ந்து அம்மன் தலையில் இருக்கும் தீச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக் கொண்டே இருப்பார். அது கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். தற்போது sudalai மாடனும் பெருமாளும் அம்மனுமாக ஐயா தாங்களின் முன்பு நின்று ஆடிக்கொண்டிருப்பதை பக்தர்கள் ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா என்பது சிறப்பு வாய்ந்ததாகும். இங்கு பல அதிசயங்கள் நடந்தேறியுள்ளது. பக்தர்கள் தங்களது குறைகளை தீர்க்க அம்மனை மனமுருகி வேண்டி கொடை விழாவில் வந்து அம்மாவுக்காக காத்திருந்தால் நிச்சயமாக அம்மா அவர்களுக்கு அருள்வாக்கு கூறுவார். மற்ற கோவில்களைப் போல் அனைவருக்கும் அருள்வாக்கு கூறும் பழக்கமும் எங்கள் கோவிலில் இல்லை. மனமுருகி வேண்டி நிற்கும் பக்தர்களை அம்மா கண்டுபிடித்து அவர்களுக்கு மட்டுமே அருள்வாக்கு கூறி செல்வாள். எப்போதும் சீறி பாய்ந்து வேகமாக ஆடும் sudalai madan அம்மா தீச்சட்டி ஏந்தியவுடன் அமைதியாகி விடுவார். ஏனென்றால் அம்மா தீச்சட்டி ஏந்தி பட்டி சுற்றி முடிக்கும் வரை அதற்கு காவலாக sudalai ஆண்டவர் தான் இருக்க வேண்டும். பெண் பக்தர்கள் அம்மனுக்காக வைத்திருந்த முளைப்பாரியுடன் தான் அம்மாவுடன் சேர்ந்து பட்டி சுற்றி வருவார்கள். தற்போது எங்களது கோவில், அதாவது எங்களது ஊரின் வடதுபுறத்தில் அமைந்துள்ள sudalai madan கோவில் முன்பு அம்மா வந்ததும் சுடலைக்கான பூஜை கொடுக்கப்பட்டது. அந்த கோவிலின் முன்பு sudalai madan ஆடிய அந்த ஆட்டத்தை தான் நீங்கள் பார்த்தீர்கள். Part three coming soon.